உடனடியாக இதை பார்த்து தூர்வ மகரிஷியாகப்பட்டவர் எத்தனையோ பெண்கள் வந்தார்கள் பணிவிடை வேலை செய்வதற்கு.
ஆ ஆ ஆமா வந்தார்கள். ஆமா
அவாலவாலும் சாபம் பெற்று போனார்களே தவிர யாரும் வரம் பெற்று போகவில்லை.
ஆமா போகவில்லை.
ஆகையால சூரசேன மகாராஜனுடைய மகளாக விளங்கி வரக்கூடிய குந்தி தேவி சின்ன சிறு பெண்ணு இவ்வளவு அன்போடும் பண்போடும் ஆசையோடும் பணிவிட வேலை அழகாக செய்கிறது.
குடிய ஆமா பெண்ணு ஆமா
அப்படி என்று பணிவிட வேலையை மெச்சு ஆகையால ஐந்து மந்திர உபதேசம் செய்து கொடுத்தாராம்.
மெச்சி ஆமா
அம்மா குந்தமாதேவி, எந்த நேரத்துல ஆகையால எந்த தேவரை நினைச்சாலும் என்ன உனக்கு இக்கிட்டு வந்தாலும் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் அந்த தேவரோ இந்த மந்திரத்தால் உனக்கு அந்த இக்கட்டு நீங்கிவிடும் அப்படின்னு மந்திர உபதேசம் செய்து கொடுத்தாங்க.
நீங்க விடும்.
இந்த மந்திரத்தை பெற்று எங்க அம்மா உடனடியாக வைத்திருக்கும் போது உடனடியாக குளக்கரைக்கு சென்று ஜலம் மெல்ல சொன்னாங்களா எங்க அம்மா.
ஆமா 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 உங்க அம்மா.
யாரு? எங்க அம்மா சின்ன சிறு பெண்ணா இருக்கும்போது.
ஆமா
அப்ப போயிட்டு அந்த ஜலத்துல சூரியனுடைய ஒளியை பார்த்து, சூரியன் இவ்வளவு ஒளியா அழகாக இருக்கிறது அப்படி என்று ஒரு மந்திரம் உபதேசம் செய்து கொடுத்தாரு.
ஆ பார்த்து அழகாக இருக்குது. ஆமா
ஐந்து மந்திரம் உபதேசம் செய்து கொடுத்தாரு சூரிய மகாரிஷி.
கொடுத்தாரு. ஆமா
இதுல ஒரு மந்திரத்தை உச்சரித்து பார்க்கலாம்,
இந்த மந்திரம் பழிக்குதா என்று பார்க்கலாம்.
உண்மையோ பொய்யோ அப்படி என்று உச்சரித்த உடனே உச்சரித்த உடனே சூரிய பகவானானவர் உடனே வந்துட்டாராம்.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா வந்து
உடனே வந்து ஆகையால குந்தமாதேவி என்ன நினைந்து எதுக்காக மந்திரத்தை உச்சரித்தாய் அப்படின்னு தெரிவித்த உடனே, நான் சின்ன சிறு பெண்ணு ஆகையால தெரியாத்தனமா அந்த மந்திரத்தை உச்சரித்தேன், துர்வாச மகாரிஷி கொடுத்தாரு அந்த மந்திரம், இது பொய்யோ உச்சரித்தேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக சூரிய பகவான் பார்த்து, நான் இங்கு வந்து ஆகையால சும்மா போக முடியாது, ஆகையால உன் நான் சேரப்போகிறேன் அப்படி என்று அதாவது சூரிய பகவான் தெரிவித்தாரா எங்க அம்மா குந்தமாதேவி இடத்துல.
ஆ உச்சரித்தா ஆமா ம் ஆமா கொடுத்தாரு. ஆமா ஆமா போக மாட்டேன், சேர போகிறேன். ஆமா தேவிட
தெரிவித்த உடனே நான் சின்ன சிறு பெண்ணாக இருக்கிறேனே, என்ன சேர முடியாது அப்படி என்று உடனடியாக சொன்னாங்களா எங்க அம்மா.
சரி.
இந்த வார்த்தை கேட்டு சூரிய பகவானாகப்பட்டவர் பார்த்து ஆகையால அருவ
ஆமாண்ண.
அலே ஆமா
தெருவம் பங்கம் அடைந்து என்று சொல்லக்கூடிய நான்கு பெருமான பெண்ணாக ஆக்கி உடனடியாக இருவர்களும் சேர்ந்தார்களாம்.
ஆ சேர்ந்தார்களாம்.
இருவர்களும் சேர்ந்த உடனே உடனடியாக பெண்ணா குந்தமாதேவி ஆடி நின்றன யாரன்னை பிருந்தாவனாடி பெண்ணே பொண்ணு கண்ணே.
ஆமா பெண்ணே யமுனா பெண்ணே.
உடனே எங்க அம்மா பார்த்து, ஐயோ விளையாட்டுத்தனமாக ரிஷிப்பிட்டு ரா தங்காமல் உணவாக இப்படி ஒரு குழந்தை பிறந்து விட்டது, ஆகிய சின்ன சிறு பெண்ணுக்கு குழந்தை பிறந்து விட்டதே என்று பார்த்தாங்க.
ஆமா ஆ
ஆ நகைப்பாங்களே.
பார்த்து எல்லோரும் நகைப்பாங்களே, பலவாரா பேசுவாங்களே
ஆ
பேசுவாங்களே.
அப்படி என்று இது தேவலாமான சூரிய பகவானை கேட்ட உடனே ஆகையால வழிகாத்தில் விட்டு விடு அப்படின்னு சூரிய பகவான் தெரிவித்து விட்டு இல்லாசனம் சேர்ந்து விட்டாராம்.
ஆமா விட்டு விடு தெரிவித்து விட்டு போய்விட்டார்.
சேர்ந்த உடனே உடனடியாக எங்க அம்மா அங்கே ஒரு பேழை செய்து அந்த பேழையில வைத்து அடி நின்றன ஆயால் என்ன பெண்ணே
ம் ஆமா செய்தி. ஆமா
பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆடி நேராக பெண்ணே பொண்ணு கண்ணு
பெண்ணே கண்ணே
ஆடி நின்றன ஆயால் பெட்டி பெண்ணே பொண்ணு
பெண்ணே
பெட்டி வைத்து பெண்ணே பொண்ணு கண்ணு
பெட்டி வருவதை அந்த பெட்டி வருவதை
என்ன
ஐயா வைத்து
அப்படி பெட்டியில் வைத்து ஆத்தில விட்ட உடனே பெட்டி வருவதை கண்டுமே பெண்ணே பொண்ணு கண்ணே
சரி
பெட்டி வைத்தது வருவதை பார்ப்பது தேர்வாகல் கண்டு
ஆடி பெட்டி வருவதையும் இந்த தேர்வாக கண்டுமே பெண்ணே பொண்ணு கண்ணே
பெட்டியால் வருவதே
ஆடி பிடித்து பிள்ளையமும் எடுத்து வளர்த்தாரோடி பெண்ணே பொண்ணு கண்ணே
பெண்ணே
அப்படி பெட்டியானது தள்ளாடி தள்ளாடி அலையில அடித்து கொண்டு போன உடனே ஆகியால திருத்தராஜ மகாராஜனும் தேர்ப்பாகனும் இருவர்களும்
ஆமா
ஆ ஆ ஆ
ஆத்துக்கு ஜலமாட வந்தாங்களாம். அந்த சமீபத்துல பெட்டி வர்றதை பார்த்து
ஆ
ஆ
மூன்று.
தேர்ப்பாகன் அதோ பெட்டி வருதுன்னு சொன்னாராம்.
ஆ ஆ
ஆமாங்க அண்ணன்,
சொன்ன உடனே உடனடியாக அப்ப பெட்டி யார் சொன்னது?
ஆ ஆ
பெட்டி வருது தேர்ப்பாகன் சொன்னாராம்.
தேர் வாங்க சொல்றாரு.
தேர்ப்பாகன் சொன்ன உடனே திருத்தராச மகாராஜனுக்கு இரண்டு கண்ணு தெரியாது,
ஆ
ஆமாங்க அண்ணன் ஆமாங்க
பார்வை தெரியாத உடனே அப்படியா இருந்தா பெட்டி என்னது
ஆ
ஆமா
அப்படி என்று திருத்தராச மகாராஜன் சொன்னாராம்.
ஆ
சரிங்க.
அப்படி சொன்ன உடனே உடனடியாக தேர்ப்பாகன் பார்த்து ஏது பெட்டி என்னதுன்னு சொல்றாரு, அப்ப பெட்டிக்குள் இருப்பது என்னது?
ஆ சொல்றாரே. ஆ
என்னதுன்னு சொல்றாரு.
எப்படியா
தேர்பா தேர்பா சொன்னாரு.
பெட்டிக்குள்ள இருப்பது என்னது?
என்னது அப்படின்னு தேர்ப்பாகன் சொன்னாராம்.
ஆமா
அப்ப பெட்டி வந்த உடனே பெட்டி பிடித்து திறந்து பார்த்த உடனே உடனடியாக நான் ரூப சமுதிரியாக இருந்தேன்.
சரி.
ஆமா.
அப்போ தேர்ப்பாகன் பார்த்து என்னை தூக்கி ஆராட்டி சீராட்டி சோறாமல் அமுதூட்டி என்ன, ஆமா ரதம் ஓட்டுறாரு.
அந்த திருதாண்ட வீட்டுல வேலை செய்யறாரு. என்ன வேலை?
அப்ப என்னை தூக்கி வளர்த்தாங்க.
சரி, உன்னை தூக்கிட்டு போய் சரி
ஆகையால உண்மையாகவே எனக்கு கர்ணன் எப்படி பேர் வந்ததுன்னா, கர்ணன் பேர் வந்ததுன்னா எப்படி வந்ததுன்னா, ஆகையால அறுபது பிடி சாதம் ஒரு ஆள் உள்கொள்வது.
கர்ணன் பேர் வந்துச்சு. அங்க எப்படி? ஆ ஆ திருதாண்டு. சரி. ஆமா.
அப்ப உடனடியாக திருத்தராச மகாராஜன் உள்கொண்டிருந்தாரு.
ஆ சரி.
ஒரு பிடி அள்ளினா ரெண்டாவது பிடி அது புழுவா இருக்கும்.
புழுவா. ஓஹோ.
அப்ப அந்த கலையத்துல வந்துட்டு வேற கலையத்துல ஒரு பிடி அள்ளுறது.
சரி.
அப்படி இருக்கும்போது நான் தட்டு கட்டி தடுமாறி சின்ன சிறு குழந்தையாக இருக்கும்போது அந்த திருத்தராச மகாராஜன்
ஆ ஆ
சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது நான் அப்படி கை வச்சு தட்டு கட்டி தடுமாறி கைப்பட்ட உடனே புழுவாரத்து சாதமாகவே இருக்கு.
ஆமா. உன் கைப்பட்டுருச்சு புழுவா இருந்த. ஆ ஆ தெரியுது.
களை புழு நீக்கிய கர்ணன் அப்படி என்று எனக்கு பெயர்,
ஓஹோ, கலப்புழுவை கர்மகாராஜன் அப்படின்னு தூக்கி திருதாரு பேர் வச்சாரு.
கர்ண மகாராஜன். ஆமா.
அந்த இடத்துல வளர்ந்தீங்க போனீங்க.
ஆகிய உண்மையாகவே நான் பிறந்தது
அப்ப தேர்பாகனுக்கு ராதை அம்மையருக்கு நீ வளர்ப்பு பிள்ளைதான்.
நான் வளர்ப்பு பிள்ளைதான்.
அப்ப நான் சொந்தமா எங்க அப்பா அம்மா சூரிய மகா சூரிய தேவனும் என் தாய் குந்தமாதேவிக்கு சந்திரகுலம் சூரிய பரம்பரை.
ஆமா, குந்தமாதேவி எங்க அம்மா. ஆமா.
ஐயா ஐயோ இது தெரியாது.